நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்களது முன்னிலையில் தூத்துக்குடி நாற்பத்தி ஒன்பதாவது வட்ட கவுன்சிலரான திருமதி சுமதி அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் தங்களை இணைத்து கொண்டார். இதற்கு முன்பு இவர் வந்து காங்கிரஸ் கட்சியில் பயணித்ததான தகவல். அவர்கள் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி தற்போது நாம் தமிழர் கட்சியில் இணைத்து கொண்டுள்ளார். அதற்கு மிக முக்கியமான காரணம் தமிழ் தேசியம் என்ற கருத்தியலை உள்வாங்கியதுதான் என அவர் பதிவு செய்துள்ளார். இந்த நிகழ்வு நடந்தது ஒரு மிக முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் வந்து மாவட்ட கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்காக ஒரு பயணம் மேற்கொண்டுள்ளார். கட்சியுடைய உள்கட்டமைப்பு மறு சீராய்வு செய்து புதிய பொறுப்பாளர்களை தேர்வு செய்வதற்காகவும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் தற்போது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். மாவட்ட வாரியாக கலந்தாய்வுகள், பொதுக்கூட்டங்கள் உள்ளிட்ட கட்சி நிகழ்வுகள் என அனைத்திலுமே பங்கேற்று வருகிறார். இந்த வேளையில் பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தூத்துக்குடி மாவட்ட கலந்தாய்வு என்பது சத்யா திருமண மண்டபம் புதுக்கோட்டை அருகே இது நடந்தது. அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இணைந்திருக்காங்க. அதன் பிறகு நேற்றைய தினம் வந்து நாம் தமிழர் கட்சி வணங்குகின்ற சாமியா வாழுகின்ற பூமியா என்று ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை குளச்சல் அண்ணா சிலை அருகில் செய்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் அங்கே மேடையில் பிரச்சனை அப்படின்லாம் பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இன்றைய தினம் பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை தென்காசி மாவட்ட கலந்தாய்வு கூட்டம் தற்போது நடந்து வருகிறது. இன்றைய தினம் மாலையும் சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் என்ற தலைப்பில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது என்பதை இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இதை மட்டுமன்றி நாளைய தினமும் அண்ணன் seeman அவர்கள் திருநெல்வேலியில் மாவட்ட கலந்தாய்வை மேற்கொள்ள இருக்கிறார். மாலை மூன்று மணிக்கு மாஞ்சோலை மக்களுடைய பிரச்சனைகளை அறிந்து கொள்வதற்காக நேரடியாக அவர்களை அண்ணன் seeman அவர்கள் சந்திக்கிறார். நிச்சயம் இது மிகப்பெரிய அரசியலில் பேசுபொருளாகும் என்பது மட்டும் நமக்கு உள்ளார்ந்து புரிகிறது.